அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுக்கலாமா என ஆலோசனை நடத்தும் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவின் உட்கட்சி குழப்பம் மீண்டும் தலைதூக்க தொடங்கிவிட்டது. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் என அனைவரும் கூறப்பட்டு வந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாவது தடைபட்டு வருவதாகவும் அதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பது எடப்பாடி பழனிசாமி தான் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அமித்ஷா அவர்களை நேரில் சந்தித்த எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கூறிய அனைத்து நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை மட்டுமே, அவரை மாற்ற முடியாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு பாதி தொகுதியான 117 தொகுதிகளை ஒதுக்கிவிட வேண்டும். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு யார் வேண்டுமென்றாலும் வருவார்கள், அவர்களை நீங்கள் வரக்கூடாது என சொல்லக்கூடாது. குறிப்பாக ops, சசிகலா, டிடிவி தினகரனை கொண்டு வருவதற்காக பாரதிய ஜனதா கட்சி இவ்வாறு பேசியதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கூட்டணிக்கான தலைமை நாங்கள் தான் வகிப்போம், முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருந்து கொள்ளலாம் என்ற ஆப்ஷனை மட்டுமே எடப்பாடி பழனிசாமிக்கு வழங்கியிருந்தார்கள். அங்கு அனைத்திற்கும் ஒப்புக்கொண்டு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்திற்கு வந்து மாற்றி பேசி வந்தார். இதுதான் அவரது வழக்கமாகவும் இருந்து வருகிறது. இதனால் கோபம் கொண்ட அமித்ஷா அவர்களோ இனிமேலும் எடப்பாடி பழனிசாமியை தலைமை பொறுப்பில் அமர்த்தி அழகு பார்ப்பதில் எந்தவிதமான பயனும் இல்லை என உணர்ந்து செங்கோட்டையனை டெல்லிக்கு அழைத்து 2 நாட்களாக அங்கு தங்க வைத்து நிர்மலா சீதாராமன், அமித்ஷா போன்றோர்கள் தொடர்ந்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. அதாவது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் பதவியை செங்கோட்டையனுக்கு வழங்க அவர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் இதற்கு சசிகலா, ops போன்றோர்கள் உடன்பட்டு விட்டதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. இது இறுதியாகத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிந்தது. மேலும் இன்று இரவு செங்கோட்டையன் மீண்டும் டெல்லிக்கு செல்ல உள்ளார் என்று கேள்விப்பட்ட உடனேயே எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக இன்று காலை 11 மணிக்கே டெல்லிக்கு கிளம்பி சென்று விட்டார். இவர் டெல்லிக்கு செல்வதற்கு முன்பாக அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்களோடு கலந்தாலோசித்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிர விசுவாசிகளாக இருக்கக்கூடிய RP Udhayakumar, Dindigul Srinivasan, Natham Viswanathan, KP Munusamy போன்றவர்களோடு ஆலோசனை நடத்தியதாகவும் இந்த ஆலோசனையின் பொழுது செங்கோட்டையன் தொடர்ந்து கட்சி தலைமைக்கு எதிராகவும் தனக்கு எதிராகவும் செயல்பட்டு வருகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாமா? அப்படி நடவடிக்கை எடுத்தால் கட்சியில் எந்த மாதிரியான விளைவுகள் வரும்? அதற்கு எந்த மாதிரியான பின் விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும்? அது மட்டும் இல்லாமல்
செங்கோட்டையனை
அப்படியே விட்டுவிட்டால் தொடர்ந்து இதுபோன்று நாளை யார் வேண்டுமென்றாலும் கட்சியிலிருந்து வெளியேறலாம், நான் தான் தலைமை என்று கூறலாம். இதை நாம் தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்றால் செங்கோட்டையன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி பேசியதாகவும், ஆனால் அங்கு கூடியிருந்தவர்கள் அனைவருமே செங்கோட்டையனுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழு செல்வாக்கு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் பல பேர், பல மாவட்ட செயலாளர்கள் என அனைவருமே செங்கோட்டையனுக்கு ஆதரவாக உள்ளார்கள். அதிமுகவில் உள்ள முக்கியமான தலைவர்கள் பல பேர் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்றுதான் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். நீங்கள் மட்டுமே அதிமுகவை ஒருங்கிணைக்க தொடர்ந்து தடுத்து வருகிறீர்கள். ops சசிகலாவை சேர்க்க மாட்டேன் என்று கூறி வருகிறீர்கள். ஆனால் மற்ற தலைவர்கள் அனைவருமே வெற்றி பெற்றாக வேண்டும். அதிமுகவிற்கு இது வாழ்வா சாவா தேர்தல். இந்த தேர்தலில் நாம் வீழ்ந்துவிட்டால் இனி வரும் காலத்தில் எழுந்திருக்கவே முடியாது. புதியதாக கட்சி தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் சமீப காலமாக மிகப்பெரிய எழுச்சியை கண்டு வருகிறார். சமீபத்தில் சி ஓட்டர்ஸ் நடத்திய கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் கூட நமக்கு எதிராக வந்துள்ளது. தற்பொழுதுதான் கட்சி தொடங்கிய விஜய் அவர்கள் கூட இரண்டாவது இடத்தை பெற்றுவிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதிமுகவை பிளவுபடுத்திவிட்டு நாம் தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டோம். இது நமக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். வரும் தேர்தலில் நாம் தோல்வி அடைந்து விட்டால் இனி ஒரு காலம் எழுந்திருக்க முடியாது. அதற்கான வாய்ப்பை நாம் அளிக்காமல் தற்பொழுதே நமக்குள் இருக்கக்கூடிய கசப்பு உணர்வுகளை மறந்து ஒன்றுபட்டு அதிமுகவினுடைய வளர்ச்சிக்காகவும் அதிமுகவினுடைய நலனுக்காகவும் பாடுபட வேண்டும். நீங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ற முறையில் அனைத்தையும் மறந்து மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டதாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ தொடர்ந்து தனது பிடிவாத குணத்தால் இதனை ஏற்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் டெல்லி செல்வதற்கு முன்பாக நாம் டெல்லி சென்று அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் போன்றவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி மீண்டும் நமக்கான தலைமை பொறுப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று எண்ணி எடப்பாடி பழனிசாமி அவசர அவசரமாக காலையில் டெல்லி புறப்பட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.